நீங்கள் ஊற்றுங்க எடுத்துக்கிறேன்.
இந்த ரெண்டு மூடி அங்கே எடுத்துங்க.
இதுமா இங்கே இருக்குமேம்மா.
அதுக்கு மூடி இல்லை, அதுவும் வச்சு வச்சு இது மட்டும் ரேகாலுக்கு பூஜை ரூமில் வச்சிருச்சு.
இல்லை, அங்கே இருக்கு மூடி மேலே.
உங்கள் தாத்தா எடுத்துக்கோ. நீ இது மூணு பேருக்கு, இது விபிஷனுக்கு ஒரு இது.
இது நம்ம வீட்டு வாங்கணும். அதுவும் பால் நமக்கு தான் இது.
உனக்கு மச்சானுக்கு ஒன்று கொடுத்து அனுப்பு போகாது.
ஆ கொடுங்க மசாலா கொடுங்க.
ம். விபிஷன் வீட்டு கால் கிலோ பாக்கெட் ரெண்டு வாங்கிடுங்க.
கால் கிலோ பாக்கெட்.
அந்த விபூதி கொடு.
கால் கிலோ பாக்கெட் எதுவும் வாங்கலையாப்பா?
ஏய் கால் கிலோ இல்லை இல்லை தரலாங்க.
ஆ
அரை கிலோ ஒரு கிலோ தான். அப்போல்லாம் கால் கிலோ போடுறதே இல்லை அவங்க.
ஒரு
எங்கேயும் போடுறது இல்லை. உங்களுக்கு கேட்டு வந்தேன் போய்.
மூடி மூடி சதீஷ் செந்தில் இந்த மூடியை போட்டு மேலே போட்டுறேன்.
ஜோதி தான் வாங்கினியா?
இதோட நம்ம பொங்கலுக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
இப்போ விஜயகுமார் கொடுத்துட்டீங்களா?
ஆ ரெண்டு பேருக்கு ரெண்டு
அவங்க நீ அவங்க ரெண்டு பேரும் சுகதி நீ நம்ம என்ன பண்ணிட்டா இன்னைக்கு விஜயகுமார் தான் கட்டி எல்லாம் கட்டி வச்சிருங்க அக்கா அது எல்லாமே. அதோட நீங்கள் எதுவுமே அதை இது பண்ணாதீங்க, சரியா?
அதான். ஆ ஆமாம்,
நீங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் எதனா ஆக்கணும்னு ஆக்குங்க, அதுக்கு தான் சொல்கிறேன்.
அது இது கொடுத்துட்டு தான் இது பண்ணுவேன்.
ஆ அதான் எல்லா பாத்திரமும் போட்டு ஃபஸ்ட்டு விபீஷன் மட்டும் கொடுத்தோம், மற்ற எல்லாமே அப்புறம் இது பண்ணிக்குவாங்க.
கொடுத்துட்டு தான் பண்ணுறேன். கிஷோர் கிஷோர்
ம்
சிசர் கேட்குறேன்.
சரி, எங்கம்மா இருக்கேன்?
இருக்கு இருக்கு.
இதோ இதோ
இதுக்கு கவரு மனே.
இதோ வச்சிருக்கேம்மா. எல்லாம் வாங்கணும் பரவாயில்ல.
ம் அவனுக்கு மட்டும் கொடுத்துட்டு என் கிச்சனில் வேலை கொஞ்சம் இல்லை, அவரும் கிளம்புறாருல, டிஃபன் வேறு
ஆ ஆமாம், மீதி அப்புறம் ஆமாம் இது பண்ணுங்க. அவரும் கிளம்புறாரு இப்போ.
இந்த ஒரு கிலோ
நிறுத்திட்டு
பேசி இந்த ஒரு கிலோ எல்லாமே இந்த ஏரியாவில் கொடுப்பீங்களா எல்லாருக்கும்? இதை பிரித்து கொடுத்துருங்க.
ஏரியாவிலையும் அந்த
யாருக்கெல்லாம் கொடுக்குறீங்க? என்ன சந்திராக்கா வீடு, சுகந்தி பாபு சார் வீடு பக்கத்தில்.
ஆமாம் வீடு அந்த அந்த தாத்தா வீடு,
ஆ ஆமாம், அவ்வளோதான். எல்லாருக்கும் இது பண்ணாதீங்க. அவன் கிஷோர் வீடு கொடுத்துருங்க கொஞ்சம்.
கிஷோர் வீட்டுக்கு கொடுக்கணும் வேற.
ஆ நம்ம கிஷோர்
யாரும்மா?
கிஷோர் வீட்டுக்கு.
அவனா?
பெரிய கிஷோர். ஆ
ஆ
அவன் கேட்டுனால இருந்தான். ஏதாச்சும் வாங்கி வாங்க.
அவனை கொடுங்க, அவனை கொடுங்க.
அவன் போகலைல்ல,
ஆமாம் ஆ
அவனுக்கு என்ன கொஞ்சம் நெய் கூட கொடுக்கல இல்லைங்களா?
ஆ ஆமாம், நெய் கொஞ்சம் கொடுங்கம்மா அவனுக்கு. ஆமாம், அவ்வளோ இருந்து எல்லாமே பண்ணாமா, நீங்கள் முடியலனா கூட நின்னாமா அவன்.
அபிஷேகம் பண்ணுறாங்க. ஆமாம் ஆமாம் ஆ கொடுக்கலாம். ம்
நெய் கொஞ்சம் கொடுங்கம்மா, கொடுங்க.
விபூதி எடுங்க.
ஆ இது
நல்லா அதில் தாங்க அது.
இந்த விபூதி தான் தரணுமா?
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு தான்.
அவங்களுக்கு என்னவோ அந்த இது கரெக்டாக கொடுத்துரு அவ்வளோதான்.
நம்ம இது வந்து இதான் நெய்யா? இதுனா இதுவா? இதெல்லாம் கொடு, இதெல்லாம் கூட அவசியம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவங்களுக்கு மட்டும் முதல்ல கொஞ்சம் விபூதியும் குங்குமம் மஞ்சள் எடுத்துட்டு வந்தியா?
விபூதி மட்டும் போதும்.
மஞ்சள் மாதா கிட்டேருந்து
மஞ்சள் மாதா வீட்டில் நம்ம எடுத்துன்னு போனது தான். மஞ்சள் மாதா வீட்டில் தனியாக இது இது நம்ம அதெல்லாம் பண்ணுறது இல்லை. அது யாராச்சும் இவங்க யாராச்சும் விருது வேண்டுதல் இருந்தால் பண்ணலாம். சார் வேண்டு அவங்க அவங்க கொண்டு போகணும் இல்லை, ஃபஸ்ட் டைம் போகும்போது அதெல்லாம் அவங்க போகணும். அந்த மாதிரி யாருமே இல்லை. மஞ்சள் மாதா மீன்ஸ் எல்லாம் இது கொடுத்தது தான்.
விபூதி இதில் கொஞ்சம் அந்த இது பிரித்தது ஒன்றும் இல்லை மனு.
ம்
அந்த க- இதுல இருக்குமே உங்களுக்கு.
என்ன கிடைக்கும்?
நம்ம கோயிலுக்கு கொண்டு போகணும் விபூதியா? இது அது இருக்குமா?
ஆ,
அதான் சொல்ல தரேன்.
ஆ, அதை கொடு.
அதான் அது அதான் கேட்டேன். இதான் இதான் தரணும் நீ, அதான் கேட்டேன் நான்.
இல்லை இல்லை, இது வந்து இருமுடி பையில கொண்டு போகணும்.
அது வச்சுக்கிறேன். இதுதான் இது மூடி போயிடலாம் நம்ம. அது அவனுக்கு கொடுங்க, அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோ ரெண்டு வச்சுக்கிறேன் நான்.
எனக்கு கொலாஜ் பண்ணி அமிச்சாங்க ஃபோட்டோ நேற்றுக்கு. நானும் அவர் எடுத்த ஃபோட்டோ.
யாரு
நானும் பீஜா எடுத்தது.
எங்கே எடுத்த?
அவங்க வீட்டில் எடுத்தது. அழுவாரு.
அன்னைக்கு என்ன ட்ரெஸ் போட்டு கூட்டிட்டு போனியா?
எப்படி அண்ணா பெரியம்மா வீட்டில் அழுவாம தானா?
Pink colour, pink colour.
தூங்கிதானா?
ஆ, அழுலான்னாரு, தூங்குனாரு கொஞ்ச நேரம்.
ஆ எல்லாம் வந்தாங்களா?
எல்லாம் கொலாப்ஸ். என்ன ட்ரெஸ் எடுத்து வச்ச புது ட்ரெஸ்ஸு.
சித்திலாம் வந்தாங்களா?
ஆ, சித்தியெல்லாம் வந்தாங்க.
இது அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கும்போது
இப்போ என்னன்னா, இப்போ அவரை ம- இது கீழெல்லாம் போட்டால் படுக்க மாட்டார். இப்படிலாம் படுக்கவே கூடாது.
இனிமேல் இனிமேல் ஃபுல்லாக அவர் தூங்கி இருக்கணும் அவரை.
இல்லை, இப்படிதான் ஷோல்டர் தான் போடணும்.
இனிமேல் ஃபுல்லாக அவர் தூங்கி இருக்கணும் அவரை. வயசு இது ஆயிடுச்சுல.
இது மஞ்சளா ஒரு இது ஒன்று என்னது அது?
நான் கிளம்புக்குள்ள இந்த இந்த ஒரு மணி நேரத்துல மூணு ட்ரெஸ்ஸு.
அப்போ அப்போ
ஆ, அப்பா ஒன்று, அவன் பொண்ணு ரெண்டு வயசு
வாந்தி வாந்தி வாந்தி.
பிள்ளை தச்சு பொண்ணாக இருக்கால, அதனால
ஏன் அவன் ஒன்று கேட்டான் சைஸே விஜயகுமார்.
அந்த மேலே நாலு எடுத்துன்னு போங்க. அங்கே வாங்கினேன், நாலு வாங்கினேன். அது கதான் அவனுக்கு எல்லாரும் கொடுத்துட்டேன் நான். அவரை கேட்டால் சரி டைம் ஆச்சு வீட்டுக்கு போய் அவன் முடியவே இல்லை. நான் போகலாம் மாட்டேன்னா வந்து தூங்க அப்படின்னு.
அவன் வர மாட்டான், பையன் மாட்டான் நம்மள சொல்லுவார்.
ஏன் பையன் போய் தூங்கிட்டான் போயிட்டு, அதான் ஜாலியாக போயிட்டான் அவன்.
ஆ ஆ
எங்கே ஒதுக்கிட்டாங்க.
அவன் போய் இருமுடி வச்சு தூங்கிட்டான்.
நமக்கு கேட்க மாட்டேன், நம்மள தான் கேட்பாரு உக்காந்தாரு.
அடுத்த வருஷம் வேற ஆளை மாற்றிக்கலாம்.
யார் பையன்?
கர்ணானா பையன்.
அடுத்த வருஷம் குருசாமி மாத்திரம் பாரு நானு.
நமக்கு இல்லைடா, எல்லாரும் ஒன்றா தான் வந்தோம். நமக்கு என்னன்னா எனக்கு என்ன கோவம்னா, பெரிய பாதை போனோம் டூ அது ட்ரெயின்
ஆ.
இது என்ன மன
அதுதான் அது சாட்டர்டே ஏறோம், சாட்டர்டே கிளம்பணுமா, சண்டே மண்டே, நம்ம சண்டே மண்டே ஆயிடுச்சு. மூணாவது நாள் அவங்களும் பாவம், அவங்களும் கோயிலில் பார்த்து வெயிட் பண்ணுவாங்க. அவங்களும் அஞ்சாயிரம் காசு தருவாங்க. அவங்க அவங்க கேட்க மாட்டாங்களா அதெல்லாம் காசு
இந்த
ரெண்டு நாள் வெயிட்
கேட்கறது?
பொரி ஒன்றும் இல்லையா மனே?
பண்றாங்க.
இப்போ அதெல்லாம் இல்லைம்மா, இந்த இடத்துல இது வாங்கினாமா பொரி இதோ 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 இதோ.
அம்மா அதெல்லாம் வேணாமாம்மா.
ஏய் பொரியல் அவனுக்கு தரணும்டா, பொரியல் ஐநூறு போடுது.
ஆ
நம்ம என்ன கொஞ்சம் சாப்பிட போகிறோம். நான் என்ன பண்ணேன், பெரிய பெரிய பசங்க கரெக்டாக முடி பம்பா வர போகிறோம். அவர்கிட்ட அவர்கிட்ட அவர் என்ன சொன்னார், சைஸ் பம்பா வெயிட் பண்ணு, பூஜை போகணும்னு சொன்னார். நான் பம்பாவில் வெயிட் பண்ணி பூஜை அவங்க கிட்ட தட்டு வந்து இந்த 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 தட்டுலாம் வந்து இங்கே கொண்டு போயிட்டாங்க.
வெட்டவே முடியல. இது ஓடி பார்க்கலாம்.
இந்த தட்டுலாம் கணேஷ் கணேஷ் கொண்டு போயிட்டாரு.
ரெண்டு தானே இருக்கு.
நான் சரி பூஜைனா சும்மா அது இருக்குன்னு நினச்சி விட்றேன்.
ஆ ஆ
சரிண்ணே நான் கிளம்புறேன் அப்படின்ட்டேன். பத்து நாளா கத்துவேன் எனக்கு எல்லாம் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. என்னன்னு பார்க்க என்னையே பார்க்குறாங்க. நான் எப்படி பார்க்க இந்த இந்த கோணம் நிற்கிறேன் நான்.
இல்லை, அவரும் ஒரு பப்ளிக் எப்படி வந்து நடந்துக்க மாட்டுறாரு.
அண்ணா நான் நான் தப்பாக சொல்லண்ணே, எனக்கு தெரியாது.
நான் கண்டிப்பா இதை எப்படி பேச சொல்றேன்னா, நீங்க பொது
மண் குங்குமம் இல்லையா?
ஆமாம் அதோ அம்மா அப்படின்னா குங்குமம் இல்லைன்னு நினைக்கிறேம்மா.
மஞ்சள் மட்டும்தான் இருக்கு. ம் சரி.
இது என்னது? நான் பொரிய இது பொறி கேட்டியே,
பொரி எங்கே இருக்கு?
இதோ சின்னது
இதில் போடு ரெண்டு. அப்படியே பொங்கலும் கொஞ்சம் கொடுக்கணும்.
இது போடவா?
ஆ போடு. ஆ போதும்.
போதுமா?
ம் பொரி ரெண்டு போடு. இது நெய் அபிஷேகம் இது.
ஆ சிப்ஸு நீங்கள் ஒன்று கூட கொடுத்து கொடுத்துடலாமா? விபீஷணன் ஒன்று தான் வாங்கினேன். நான் அங்கே அங்கே தான் வாங்கினேன்.
ம்
நான் எட்டு ஆறு எட்டு ஆறு கிலோ வாங்கினேன்.
ஒரு வாரம் யாரும் கொடுக்க தேவைப்படுது கொடுத்துருங்க.
அது சரி, அப்புறமா நம்ம வந்து கொடுத்துடலாம்.
வேணா அப்புறம் கொடுத்துடலாம் ஃபஸ்ட்டு.
நம்மளை தனியாக கொடுக்கலாம். இந்த நெய்யை இதில் நெய் ஒன்று வச்சு, இந்த இது ஒன்று ஒரு அரவணை பாயசம் வாங்கி
நீ எங்கே இருக்கு? ம் சரி, கிறிஸ்மஸ் வரேன்.
எல்லாருக்கும் கொடுக்கறது இந்த மாதிரி தான், தெரியுதா? ஆ இதோட அவ்வளோதான் வீடியோ எடுத்தது.
சொல்லிட்டேன் சொல்ல பாட்டு வேறு ஒன்று
பாட்டு ஓட்டு சாமி கும்பிடும்போது பாட்டு ஓடி தானே ஆகணும்.
என்னன்னா.
ஆ நீ சொல்லு. என்னன்னா, இது சாமி சபரிமலைக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்து வீட்டில் இந்த அவன் கொண்டு வந்த பொருளை இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கறது வழக்கம். இது இப்போ ஒரு ஆளுக்கு கொடுக்குறாங்க, மீதி உள்ளதை அப்புறம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க.